हंसध्वंसि पदाम्भोज संसक्तो हंसपुङ्गवः ब्रह्मण्यगुरुराजाख्यो வர்த்ததாம் மம மானசே.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இது 203வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைசாக மாதம் பகுல ஏகாதசி இருக்கிறது இல்லையா, அப்போ வந்து ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தருடைய ஆராதனை வருகிறது. ஸோ இந்த பிரம்மண்ய தீர்த்தருடைய ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி ஹனுமேஷ விட்டலதாசர் அப்படிங்கிற ஒரு தாசர் எழுதிய பாடலான பாலிசு பிரம்மன்யா குருவரா அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இந்த தடவை எடுத்துட்டு இருக்கோம். அதாவது இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் இதற்கு முன்னால் நமக்கு நிறைய பாடல்கள் பாடி கொடுத்திருக்கிறார். பெங்களூர் பஜனா மண்டலிலே ரொம்ப ஆக்டிவாக பங்கெடுத்துக் கொண்டு பாடல்களை செய்து கொண்டிருப்பவர். இந்த பாடலை வந்து அவங்களே வந்து டியூன் போட்டு பாடியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம அந்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் அபவுட் நம்ம பிரம்மண்ய தீர்த்தரை பற்றி. இந்த ஆராதனை நாள் இன்னைக்கு தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஏகாதசி இன்னைக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து அவரை பற்றிய ஒரு ஸ்மரணையை செய்துவிட்டு அதற்கு பிறகு அந்த பாட்டுக்கு போகலாம் என்று நினைக்கிறேன். மிகப்பெரிய மகான். அவருடைய பிருந்தாவனம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பூர்ல இருக்கு. அவ்வளோ பேரை அட்ராக்ட் பண்ணுது, அவ்வளோ மகிமை வாய்ந்தது அந்த பிருந்தாவனம். இவருடைய மகிமை, இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா சரியா காலம் கிடைக்கல. ஏன்னா இவரை பற்றிய தகவல்கள் மிகவும் குறைவு. அந்த சமகாலத்தவர்கள் யாரும் எந்த புத்தகமோ எதுவுமோ எழுதலை. வியாசராஜரின் சரித்திரத்திலிருந்து நமக்கு சில தகவல்கள் கிடைக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இவருடைய காலம் வந்து 1400லிருந்து 1467 வரை இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட் ஆஃப் the எது நான் செக் பண்ணதுல அவருடைய காலம் வந்து 1400லேருந்து 1467 வரைக்கும். இவருடைய குரு பார்த்தீங்கன்னா புருஷோத்தம தீர்த்தர்னு பேரு. குரு பார்த்தீங்கன்னாக்கா புருஷோத்தம தீர்த்தர் பேரு. அவருடைய குரு பார்த்தீங்கன்னா ஜெயத்வஜ தீர்த்தர்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபேமஸானவர். அவருடைய சிஷ்யர் தான் புருஷோத்தம தீர்த்தர். புருஷோத்தம தீர்த்தருடைய சிஷ்யர் தான் வந்து நம்ம பிரம்மண்ய தீர்த்தர். இவருடைய பிருந்தாவனம் அப்பூர்ல இருக்கு. அதாவது பெங்களூர்ல இருந்து கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர்ல மைசூர் போற வழியில இருக்கு. நீங்க மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் உள்ள நுழையணும். அதாவது சென்னப்பட்னா எண்ட் ஆகும்போது, ஊர் முடியும் பொழுது பார்த்தீங்கன்னா ரைட்ல கட் பண்ணீங்கன்னாக்கா உள்ள போனீங்கன்னா ஊர் இந்த பிருந்தாவனம் வருகிறது. அங்கதான் அந்த தொட்டுமல்லூர் கூட இருக்கிறது. நம்ம அப்பிரமேய சுவாமி கோயில் கூட இருக்கிறது. இந்த பக்கம் லெஃப்ட்ல இருக்கு, இது ரைட்ல உள்ள போகணும். உள்ள கட் பண்ணி உள்ள போனீங்கன்னா அந்த பிருந்தாவனம் இருக்கிறது. இந்த பிரம்மண்ய தீர்த்தருடைய பூர்வாசிரம பெயர்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மா அப்படின்னு பேரு. அவருக்கு இவர் வந்து ஒரு சூரிய அம்சம் கொண்டவர் சொல்றாங்க. அதாவது சூரியனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சூரிய அம்ச சம்பூதரோ அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து நிறைய உதாரணங்களை சொல்கிறார்கள். ஒரு முறை ஒரு மகாராஜா என்ன பண்றானாக்கா, தன்னுடைய இரண்டாவது மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு தன் முதல் மனைவியின் மகனுடைய கால்களை வெட்டி விடுகிறான். அவன் நிரபராதி, அந்த பையன் பாவம், அந்த ராஜகுமாரன். அவன் வந்து பட்சாதாபப்பட்டு பிரம்மணிய தீர்த்தம் சென்று ஆசிரியம் கேட்கிறான். இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, இது எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலில் விழுந்து கேட்கிறான். அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த நரசிம்ம நாமத்தை ஸ்மரித்து அவனுக்கு ஒரு மிருத்திகையை கொடுக்கிறார். நீ தினமும் காலில் இது பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு வா, தடவி விட்டு வந்து வா, உனக்கு வந்து எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு போறாரு. அதே மாதிரி அந்த கால்கள் மீண்டும் அவனுக்கு முளைக்கிறது. இது மிகப்பெரிய அற்புதம். ஒரு ஆர்கன் நம்ம வாழ்ந்த மறுபடியும் வளர்றதுங்கிறதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. அவனுக்கு மீண்டும் கால்கள் முளைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது போன ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி வருது. இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ இந்த புராணத்துல கூட ஒரு விஷ்ணு புராணத்துல வரும். சூரியன் என்ன பண்றாருனாக்கா, அவருடைய இரண்டாவது மணியான சாயாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த யமதர்மராஜனை கூட சபித்து விடுகிறார். அதாவது சாயா என்ன பண்ணிடுறான்னா, யமதர்மராஜனை வந்து உன்னுடைய கால்கள் இரண்டும் இல்லாமல் போவதாக சபித்து விடுகிறார். இவரும் வந்து நீ அவங்களோட தாய்க்கு காயை காட்டினாய், அதனால உனக்கு வந்து கால்கள் வந்து போகட்டும்னு சபிக்கிறார் சூரியனும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவர் வேண்டிக்கிறாரு. அப்புறம் சூரியனுக்கும் தெரியுது இவர் நிரபராதி நம்முடைய யமதர்மராஜன் தெரியுது. அப்ப என்ன பண்றாருன்னா, அவனுக்கு ஒரு வரத்தை தருகிறார், அவனுடைய கால்கள் மீண்டும் முளைக்கும்ன்றாரு. ஸோ யமதர்மராஜனுக்கு மீண்டும் கால்கள் முளைக்கிறது. ஸோ இதனாலதான் சொல்றாங்க இவர் வந்து சூரியனுடைய அம்சம் அப்படின்னு சொல்றாங்க ஒண்ணு. அதே மாதிரி ஒரு பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும். பாக்கி எல்லா பிருந்தாவனத்துலயும் மேல பாத்தீங்கன்னா அந்த பெடல்ஸ் மாதிரி இருக்கும், இப்படி கோபுரம் கோபுரமா கோபுரம் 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 சுத்தில இருக்கும். ஆனா இவருடைய பிருந்தாவனத்துல என்னுடைய இந்த இதுல இருக்கும் பாருங்க, இந்த போட்டோ இருக்கும், அதுல பாத்தீங்கன்னா ரவுண்டா சூரியன் மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த பிருந்தாவனத்தை அமைத்தவர் வியாசராஜர். அவர் தான் சொல்றாரு இவரை சூரியாம்ச சம்பூதர்னு. அதனாலதான் அந்த பிருந்தாவனத்தை கூட அப்படி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட மிகப்பெரிய மகான் நம்முடைய இந்த பிரம்மண்ய தீர்த்தர். அவருடைய ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி ஹனுமேஷ விட்டல தாசரு அப்படிங்கிற ஒரு தாசர் எழுதிய பாடலை தான் இப்ப நம்ம கேட்க போகிறோம். இந்த ஹனுமேஷ விட்டல தாசருன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1854 1941 வரை. இவர் பேர் வந்து ஹனுமேஸ்வராவ் ரங்கராவ் புர்லி அப்படின்னு பேரு இவருடைய இயற்பெயர். இவர் வந்து ஒரு கோர்ட் அபிஷியலா இருந்திருக்கிறார் அந்த காலத்துல. அந்த வித்ராத மடத்தை சேர்ந்த சத்தியஞான தீர்த்தரமிடம் அங்கீதத்தை பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு அங்கீதத்தை, ஹனுமந்தையா அப்படிங்கிற ஒரு அங்கீதத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பாடல்களை இயற்றுகிறார். ஒரு 75 கீர்த்தனைகள் இவருடைய கீர்த்தனைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுல இதுவும் ஒன்று. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಪಾಲಿಸು ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವಾರ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ, ಬಾಲಕ ಪೇಳುವ ಮೊರೆಯನು ಲಾಲಿಸಯ್ಯ ಹೇ ಜಿಯ, ಪಾಲಿಸು ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ. ಪುರುಷೋತ್ತಮ ತೀರ್ಥರ ಕರ ಕಂಜ ಜಾತಾನೆ, ಪುರುಷೋತ್ತಮ ತೀರ್ಥರ ಕರ ಕಂಜ ಜಾತಾನೆ, ಪುರುಷ ಯೋಗ ನರ ಹರಿಪದ ಭೃಂಗನೆ. ಹರುಷಾದಿ ಬಾಲಗೆ ಗುರುಪದವಿಯ ನಿತ್ಯೆ, ಹರುಷಾದಿ ಬಾಲಗೆ ಗುರುಪದವಿಯ ನಿತ್ಯೆ, ಶ್ರೀಪಾದರಾಯ ರನುಜ ಗುರುರಾಜ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ. ಅಂದು ಮೃತ ದ್ವಿಜನ ಇಂದಿರೇಶನ ದಯದಿಂದ, ಅಂದು ಮೃತ ದ್ವಿಜನ ಇಂದಿರೇಶನ ದಯದಿಂದ, ಉದ್ಧರಿಸಿದೆ ಚಂದದಿಂದ. ಕಂದನೆಂದು ಎಂದು ಎನ್ನ ಕುಂದುಗಳೆಣಿಸದೆ, ಕಂದನೆಂದು ಎನ್ನ ಕುಂದುಗಳೆಣಿಸದೆ, ಚಂದದಿ ಕಾಪಾಡೋ ದಯ ಮಾಡೋ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ. ಅನುದೀನ ಸ್ಮರಿಪೇನು ಅನಘ ನಿನ್ಮಯ ಪಾದ, ಅನುದೀನ ಸ್ಮರಿಪೇನು ಅನಘ ನಿಮ್ಮಯ ಪಾದ, ವನಜಾಯುಗಳ ಎನ್ನ ಮನದಲ್ಲಿ ನಿಲ್ಲಿಸೋ, ಘನ ಮಹಿಮಾಯನ್ನ ಭಿನ್ನ ಪಾಲಾಲಿಸೋ, ಘನ ಮಹಿಮಾಯನ್ನ ಭಿನ್ನ ಪಾಲಾಲಿಸೋ, ಹನುಮಾನಯ್ಯನೇ ದಾಸಯತೀಶ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ. ಬಾಲಕ ಪೇಳುವ ಮೊರೆಯನು ಲಾಲಿಸಯ್ಯ ಹೇ ಜಿಯ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ, ಪಾಲಿಸೋ ಬ್ರಹ್ಮಣ್ಯ ಗುರುವರ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் இந்த பாடலுக்கு வந்து இந்த பஜனை ஸ்டைல் நன்றாக அந்த ராகம் அமைத்து பாடியிருந்தார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டுடைய பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். பாலிசு பிரம்மண்ய குருவரா, என்னை காப்பாற்றப்பா, எனக்கு அருள் புரியப்பா, பிரம்மண்ய குருவரனே, பிரம்மண்ய குருவே அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பாலக பேழுவ முறையனோ லாலிசையா ஹேஜியா, இந்த குழந்தை உன்னுடைய குழந்தை நான், இந்த பாலக நான் சொல்லக்கூடிய என்னுடைய விண்ணப்பத்தை, என்னுடைய முறையீட்டை நீ கேட்பாயப்பா, என்னுடைய தலைவனே பிரம்மண்ய தீர்த்தரே அப்படின்னு சொல்லி நம்ம தாசர் வேண்டிக் கொள்கிறார். அதுதான் இந்த பல்லவிக்கும் அனுபல்லவிக்குமான அர்த்தம். இப்ப பாட்டுடைய முதல் சரணத்துக்கு போவோம். புருஷோத்ம தீர்த்தர கர கஞ்சாதனே, அதாவது புருஷோத்தம தீர்த்தரின் கரங்களால் சந்நியாசம் அளிக்கப்பட்ட பிரம்மண்ய தீர்த்தரே அப்படின்னு அர்த்தம். புருஷயோக நரஹரி பாத பிருங்கனே, அந்த நரஹரி இருக்கிறான் இல்லையா, அந்த நரசிம்மன், அந்த யோக நரசிம்மன், அவனுடைய பாதங்களிலே ஒரு அந்த பாத கமலங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த பாத தாமரை, அதை சுற்றி கொண்டிருக்கின்ற ஒரு வண்டை போன்றவனே அப்படின்றார். அதாவது எப்பொழுதுமே அந்த நரசிம்மனுடைய பாதங்களையே போற்றி கொண்டிருக்கக்கூடிய பிரம்மண்ய தீர்த்தரேன்றார். அதாவது பிரம்மண்ய தீர்த்தர் கூட அவருடைய குலதெய்வம் கூட நரசிம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஹர்ஷதி பாலக குரு பதவியை நித்து ஸ்ரீபாதராய அக்ரஜ குருராஜா அப்படின்றார். சிறுவனுக்கு சந்நியாசத்தை அளித்த பிரம்மண்ய தீர்த்தரே அப்படின்றாரு. யாருக்கு? அவர் என்ன பண்றாரு, வியாசராஜருக்கு அவருடைய 7வது வயசுலேயே சன்னியாசம் கொடுக்கிறார். சின்ன பையனா இருக்கும்போதே, 5 வயசுல இருக்கும்போதே, அவர் குழந்தை பிறந்த குழந்தையா இருக்கும் பொழுதே, பிறந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையை தங்கள் தாம்பாளத்திலே மடத்துக்கு கொண்டு வந்து சுவாமியின் அபிஷேக தீர்த்தத்தினால் அந்த குழந்தையை வளர்க்கிறார். அதற்கு பிறகு 5 வயது ஆன பிறகு அந்த குழந்தைக்கு உபநயனம் செய்விக்கிறார். அதற்கு பிறகு 7 வயசுலேயே அந்த குழந்தைக்கு சன்னியாசத்தை கொடுக்கிறார். ஸோ அதுதான் இங்க சொல்றார். அந்த பாலகனான வியாசராஜருக்கு வியாச தீர்த்தர் என்ற பட்டமளித்து சந்நியாசம் அளித்தவனே ஸ்ரீபாதராய அக்ரஜ குருராஜா. அந்த ஸ்ரீபாதராஜர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இவருக்கு வந்து சித்தி மகன் ஆகுமா, கசின் இவங்க. ஸோ அவருடைய மூத்தவர், அதனால அக்ரஜ குருராயா அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய மூத்த அண்ணனே அப்படின்றாங்க. சில இடத்துல அனுஜ குருராயான்னு பாடியிருக்காங்க, அது சரியில்லை. என்னன்னா சில பாடல்கள் அந்த மாதிரி அனுஜ குருராயான்னு குருராஜான்னு கொடுத்துருக்காங்க, அது சரியில்லை. ஏன்னா அவரை விட ஒரு மூத்தவர், அதனால அக்ரஜ குருராயா என்பதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நீங்க பாடும்போது நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிங்க.
இப்போ பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಅಂದು ಮೃತ ದ್ವಿಜನ ಇಂದಿರೇಶನ ದಯದಿಂದ ಉದ್ಧರಿಸಿದೆ ಚಂದದಿಂದ அப்படின்றாரு. அன்றைக்கு ஒரு அந்தணனை, இறந்து போன ஒரு அந்தணனை நீ உயிர்ப்பித்தாய். எப்படி அந்த இந்திரேசனான அந்த ஸ்ரீஹரி இருக்கிறானே அவனுடைய அனுகிரகத்தால் ஒரு இறந்து போன ஒரு அந்தணனை நீ உயிர்ப்பித்தாய் அப்படின்றாரு. அதாவது என்னன்னாக்கா, இந்த கதை என்னன்னாக்கா, நம்ம வியாசராஜர் இருக்கார் இல்லையா, அவருடைய பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னாக்கா குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வயதும் ஆகிவிடுகிறது. நீ குழந்தையை பிடிக்கக்கூடிய ஒரு சான்ஸும் இல்லாத அளவுக்கு வயதாகி இருக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு தீர்த்த யாத்திரை கிளம்புவதற்காக கிளம்புறாங்க வீட்டுல இருந்து. அவங்க பக்கத்துலேயே பன்னூர்னு ஒரு ஊர்ல இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பும்போது என்னது, வழியில வந்து அந்த அந்தனர் என்ன பண்றாரு, எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியின் மடியிலே தலையை வைத்துக் கொண்டு படுத்துக் கொள்கிறார். அப்படியே இறந்து விடுகிறார். இறந்து விடுகிறார்னா மூச்சு பேச்சே இல்லை. ஸோ அந்த அம்மா என்ன பண்றாங்க, சரி என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பக்கத்துல இருக்கிற போய் அந்த சம்ஸ்காரம் பண்ணணும் இல்லையா, அந்திம சம்ஸ்காரம், அதுக்காக பக்கத்துல வந்து அப்பூர் மடம் இருக்கிறது, அங்க போகிறார்கள். போகும்போது அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப பார்த்து நம்ம பிரம்ம நிறுத்தத்தில் வெளியே வருகிறார். இந்த அம்மா அவங்களுக்கு காலில் விழுந்து வணங்குகிறார். உடனே அவனுக்கு தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணிடுறார். உடனே அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, சுவாமி இவ வந்து கணவனை இழந்து விட்டால் அவ வந்து சம்ஸ்காரம் பண்றதுக்காக கூப்பிட வந்திருக்கா, நீங்க இப்படி ஆசீர்வதிச்சிட்டீங்களே அப்படின்றாங்க. நான் ஆசீர்வதித்ததே அல்ல, என் வாயிலிருந்து வந்த ஆசீர்வாதம் கிடையாது இது. அதனால நிச்சயமாக இது நான் ஆசீர்வாதம் கரெக்டா தான் இருக்கும், அந்த அந்தணன் இறந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போலான்றாங்க. ஐயோ வேண்டாம், சவம் இருக்கிற இடத்துக்கு எதிகள்லாம் வரக்கூடாது, வேண்டான்றாங்க. இல்ல அவர் வந்து இறக்கவே இல்லை, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கமண்டத்துல தண்ணியை தெளித்து அவர் மேல் தெளிக்கிறார். அவரும் எழுந்து கொள்கிறார். எழுந்து அவங்க ரெண்டு பேரும் திரும்பி நமஸ்காரம் பண்றாங்க பிரம்ம தீர்த்தத்துக்கு. உடனே அவருக்கு என்ன பண்றாரு, உங்களுக்கு குழந்தையை உண்டாகட்டும்னு ஆசீர்வதிக்கிறார். என்ன அவங்க சொல்லுங்க, என்ன சுவாமி எங்களுக்கு வயசாகி போச்சு, இங்க குழந்தைன்னு. இல்ல நீங்க இறந்தவரே பிழைக்கும் போது குழந்தை பிறக்காத உங்களுக்கு பிறக்கும், ஆனால் ஒண்ணு பிறந்தவனே அந்த குழந்தையை நீங்கள் மடத்துக்கு கொடுத்து விட வேண்டும் அப்படின்றாரு. அதே போலவே அவருக்கு குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தை தான் நம்முடைய வியாசராஜராக பிற்காலையிலே வருகிறார். அந்த குழந்தையை அவர் என்ன பண்றாங்க, மடத்துக்கு கொடுத்து விடுகிறார்கள். அந்த குழந்தையை அவர் எடுத்து மடத்திலேயே வளர்த்து அதுக்கு சன்னியாசம் அளித்து வியாச தீர்த்தர் என்று பட்டப்பெயர் சூட்டுகிறார். அவர்தான் பிற்காலத்திலே வியாசராஜராக நமக்கு வருகிறார். ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சியைத்தான் இந்த இடத்துல சொல்கிறார். கந்தனெந்து என்ன குந்துகள் எனிசதே செந்ததி காப்பாடோ தயமாடோ. ஒரு உன்னுடைய குழந்தையாக என்னை எண்ணிக்கொண்டு என்னுடைய தப்புகளை பார்க்காமல் எனக்கு உதவி புரியப்பா, எனக்கு அருள் புரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு தயம் செய்யப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய லாஸ்ட் சரணம், கடைசி சரணத்துக்கு போவோம். அதுல வந்து அவருடைய அங்கிதமான ஹனுமையா அப்படிங்கிறத கொண்டு வர்றார். ஹனுமேஷ விட்டலான்னு சொல்றாங்க, ஹனுமையாங்கிற இதுல ஹனுமையனா அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்காரு அவரு. ஸோ அதுதான் அவருடைய அங்கிதம். அனுதின ஸ்மரிப்பனோ அனகா நிம்மைய பாதா வனஜயுகள. அதாவது பாபரஹித, அனகானா பாபரஹித, அனகானா பாபரஹிதன்னு அர்த்தம். பாபங்கள் இல்லாத உன்னுடைய பாத கமலங்கள் இருக்கிறது இல்லையா, அதை நான் எல்லா நாளுமே அதை நினைத்து நினைத்து நான் வணங்குவேன். என்ன மனದಲ್ಲಿ நில்லிசோ, என்னுடைய மனதிலே உன்னுடைய பெயர் இருக்குமாறு செய்யப்பா, எப்பொழுதுமே என் மனதிலே உன்னுடைய நாமம் இருக்குமாறு செய்யப்பா. கன்ன மகிம, சிறப்பான மகிமையுடைய என்ன பின்னப்ப பாலிசோ, சிறப்பான மகிமையுடைய பிரம்மனே தீர்த்தரே, என்னுடைய இந்த விண்ணப்பத்தை நீ வந்து என்ன சொல்றது, பூர்த்தி செய்து கொடப்பா அப்படின்னு சொல்றாரு. விண்ணப்ப லாலிசோ, இதை கேட்டு இதை எனக்கு பூர்த்தி செய்து கொடப்பா. ஹனுமையன தாச யதீஷா, அந்த ஹனுமான் இருக்கிறான் இல்லையா, வாயுதேவர் இருக்கிறார், அவருடைய தாசனான யதிவரநீரே, என்னுடைய இந்த விண்ணப்பத்தை கேட்டு, என்ன விண்ணப்பம், உங்களுடைய அந்த தாமரை திருவடிகள் இருக்கிறது இல்லையா, அது எப்பொழுதுமே என் மனதிலேயே இருக்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய இந்த விண்ணப்பத்தை நீங்கள் கேட்டு அருள் புரிவீராக அப்படின்னு சொல்லி வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். இது நாமும் இந்த பிரம்மண்ய தீர்த்தன் ஆராதனை என்று இந்த பாடலை பாடி ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தருடைய அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.